ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி மட்டன் தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். 1/4 கிலோ மட்டன் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று, இந்த மாதிரி பெருசாக இருந்தால் ஒன்று எடுத்துக்கோங்க, சின்னதாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க. 2 தக்காளி மீடியம் சைஸ், சோம்பு 1 ஸ்பூன், கருவேப்பிலை சிறிதளவு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், கரம் மசாலா 1 ஸ்பூன்,
Peki signal.
கொத்தமல்லி தழை சிறிதளவு, இஞ்சி பூண்டு விழுது 1 ஸ்பூன் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இந்த வெங்காயத்தையும் தக்காளியும் ஒன்றா போட்டு மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி வெங்காயமும் தக்காளியும் நாம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ எப்படி தாளிக்கலான்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் குக்கர் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கடாய் வச்சாலும் சரி, குக்கர் வச்சாலும் சரி, குக்கர் வச்சுக்கோங்க. அதில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அதில் நாம் சோம்பு கருவேப்பிலை போட்டுடலாம். இப்போ இது ரெண்டையும் நாம் போட்டுடலாம். இப்போ சோம்பெல்லாம் பொரிஞ்சதும் இதில் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கலக்கி விட்டுருங்க. சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை. இப்போ இதுலேயே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளியும் வெங்காயம் விழுதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ இதுலேயே நாம் எடுத்து வச்சுருக்கிற மட்டனை சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை கலக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலா ஐட்டமும் இதெல்லாம் நாம் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் சேர்த்து, மஞ்சள் தூள், கரம் மசாலா, இப்போ இதை எல்லாமே நல்லா கலக்கி விட்டுருங்க. இப்போ தேவையான அளவு உப்பு நாம் சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா கலக்கி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறமா நாம் மூடி போட்டு மூடி விட்டுடலாம். இப்போ இதுலேயே நாம் மட்டன் வேகிற அளவு தண்ணி ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அரை டம்ளர் ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா கலக்கி விட்டுட்டு இப்போ மூடி போட்டு நம்ம மூடி ஒரு 4-5 விசில் விட்டு நாம் இறக்கிக்கலாம். இதை திறந்து பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மட்டன் நல்லா வெந்திருக்கா பாருங்கள். வேகலைன்னா திரும்பி நாம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ குக்கர் எடுத்து ஒரு பக்கம் வச்சுட்டு இப்போ அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கடாயில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதும் நம்ம குக்கரில் வேக வச்சதை இதில் நாம் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது நல்லா கலக்கி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா சுருண்டு வரணும். உங்களுக்கு மிளகுத்தூள் வேணும்னா இதில் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. நான் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வரும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நாம் அடுப்பை நிறுத்திடலாம். கொத்தமல்லி தழையை தூவிட்டு நாம் அடுப்பை நிறுத்திடலாம். இது இன்னும் கொஞ்சம் நல்லா சுருண்டு வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நாம் அடுப்பை நிறுத்திடலாம். நிறுத்துறதுக்கு முன்னாடி இந்த கொத்தமல்லி தழையை இதில் தூவிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது சுவையான மட்டன் தொக்கு ரெடி. செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.